அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒரு சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னு அந்த வீடியோவில் வீட்டில் வந்து பார்த்தோன்னா சைடில் வந்து வருமானம், அதாவது சைடு இன்கம் சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து எப்படி சம்பாதிக்கலாம், ஒரு கோழிங்களை வச்சு நம்ம எப்படி வருமானம் ஈட்டலான்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதாவது இப்போ வந்து பார்த்தோன்னா இந்த ஷெட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ஐநூறு குஞ்சு வரைக்கும் விடலாம். நம்ம வந்து இதில் ஒரு நானூறு கோழி குஞ்சு விட்டுருக்குறோம். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடைவெளி வந்து ஃப்ரீயாக இருக்கணுன்றதுக்காக. இதில் வந்து என்ன நம்ம காட்ட போகிறோம் அப்படின்னா, இந்த நாட்டுக்கோழி குஞ்சுங்களை வந்து பார்த்தோன்னா அறுபது நாள் இதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, அதாவது முதல் நாள்லேருந்து இது வந்து நம்ம ஒரு மாதத்து கோழி குஞ்சாக தான் எட்டு வந்துருக்குறோம். இந்த ஒரு மாதத்து கோழி குஞ்சிலேருந்து பார்த்தீங்கன்னா, அதாவது முப்பது நம்மக்கிட்ட வந்தது இருபத்தஞ்சி நாள் கோழி குஞ்சு, இது கணக்கு ஒரு மாதம்னு சொல்கிறேன், இருபத்தஞ்சி நாள் கோழி குஞ்சு. இந்த இருபத்தஞ்சி நாள்லேருந்து மீதி வந்து பார்த்தோன்னா மொத்தம் அறுபது நாள். அறுபது நாள் வந்து எப்படி நம்ம வளர்க்குறேங்கன்றதை நான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். முதல் நாள்லேருந்து என்ன நம்ம பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது, என்னென்ன மருந்து வைக்கலாம் வைக்கக்கூடாது, என்னென்ன நோய் வருது, இதுக்கு எப்படிலாம் நம்ம பராமரிக்கணுன்றதை இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது வந்து தயார் அடியில் வந்து தரையை தயார்படுத்தணும். அதாவது கலா நல்லா ஃபஸ்ட்டு வந்து க்ளீனாக சுத்தமாக அதை வந்து க ஷெட்டை பெருக்கிட்டு கடல போட்டு வந்து பார்த்தோன்னா இதுக்கு வந்து ஒரு நூறு கிலோ போட்டிருக்கிறேன். கொஞ்சம் பெருசாச்சுன்னா இன்னொரு நம்ம இன்னொரு நூறு கிலோ போடுற மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தோன்னா கோழி குஞ்சுங்களை நம்ம தேர்வு தேர்வு செய்கிறது ரொம்ப முக்கியம். அதில் இப்போ ஓடிச்சு பார்த்தீங்களா, இது வந்து நல்லா கோழிங்க வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்குது. நல்லா பெருவிட கோழிங்க. கோழிங்க வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்குது. இந்தமாரி கோழிங்களை பார்த்து எடுத்தோம்னா நோய் சீக்கிரம் வந்து அட்டாக் ஆகாது. மொதல் விஷயம் அதுதான். அதாவது தீவனம் வைக்கிறதுன்றது நான் அடுத்த வீடியோவில் வந்து தெளிவாக காட்டுறேன். இது ஒரு இன்ட்ரோ வீடியோ மாதிரி தான் போட்டிருக்கிறேன் இப்போ நான். இது வந்து நம்ம என்னென்ன வைக்கிறோம், அதாவது தண்ணி எப்படி பயன்படுத்துகிறோம், தண்ணி எப்படி கொடுக்குறோன்றதை தான் போட்டிருக்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து நான் தெளிவாக காட்டுறேன். டே பை டே வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக இந்த வீடியோ போடுறேன் நான் உங்களுக்கு. இந்த வீடியோ பார்த்து ஒரு சிலர் வந்து புதுசாக ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னாங்கன்னா நிறைய பேருக்கு யூஸ் ஆகுன்ற ஒரு ஒரு நல்ல எண்ணத்தில் வந்து இந்த வீடியோ போடுறேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.